வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை முதல் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்படவுள்ள தொடருந்து சேவைகள். இலங்கை பெண்களுக்கு அவசர எச்சரிக்கை. சமூக ஊடகங்களை நாடாதே. தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். நாட்டில் 1200 பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள். இலங்கை அரசாங்கத்தின் பணத்தை திருடிய அமெரிக்கருக்கு டிரம்பின் தண்டனை குறைப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். நாளை முதல் பொசன் போயாவை முன்னிட்டு பயணிகளுக்கான விசேட தொடருந்து சேவைகள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது.
பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பொசன் விழாவை முன்னிட்டு இந்த விசேட தொடருந்து சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் வரை 200 தொடருந்து பயணங்களும், அனுராதபுரத்திலிருந்து மிகிந்தலை வரை 36 தொடருந்து பயணங்களும் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு நிதி ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து தொடருந்து பயணங்களும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனுடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கும் தொடருந்து திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அனுராதபுரத்திற்கு வரும் பக்தர்களுக்காக பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வசதிகளை தொடருந்து நிலையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தொடருந்து பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
சமூக ஊடகங்கள் வாயிலாக பயன்படுத்தப்படுகின்ற விளம்பரங்களை பார்த்து முகத்திற்கு பயன்படுத்துகின்ற கிரீம் வகைகளை கொள்வனவு செய்யும் பெண்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சருமத்தை வெண்மைப்படுத்தும் கிரீம் உள்ளிட்ட மேலும் பல கிரீம் வகைகளில் அவற்றின் காலாவதி திகதி மாற்றியமைக்கப்பட்டு சமூக ஊடகங்களின் வாயிலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு காலாவதியான கிரீம் வகைகளை விற்பனை செய்து வந்த கொழும்பு ராஜகிரிய பகுதியில் அமைந்துள்ள 2 கடைகளை பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஜகிரிய, ஒபேசேகரபுரம் மற்றும் அம்பகக சந்தி ஆகிய பகுதிகளில் உள்ள இரு கடைகளே பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையங்கள் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் கிரீம் வகைகளின் காலாவதி திகதிகளை மாற்றி அதனை சமூக ஊடகங்கள் ஊடாக விற்பனை செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரு கடைகளிலும் உள்ள அனைத்து கிரீம் வகைகளையும் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாகவும் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவுவதற்கு தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை மக்களால் விடுக்கப்பட்டுள்ளது.
எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயற்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயற்பட வேண்டும். இந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதையடுத்து குறுகிய குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகமாகும் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் 1200 பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் காணப்படுவதாக பொதுமக்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ரயில் கடவைகளில் ஏற்படும் விபத்துகளில் பெரும்பாலானவை பாதுகாப்பு முறைகளை கொண்ட ரயில் கடவைகளில் நிகழ்ந்துள்ளதாக கோப்பா குழுவில் தெரிய வந்துள்ளது. அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு அல்லது கோப்பா குழு முன்னிலையில் ரயில்வே திணைக்கள அதிகாரிகள் சமீபத்தில் அழைக்கப்பட்ட போது இந்த விடயம் தெரிய வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த குழுவின் உறுப்பினரான பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய பண்டார ரயில் கடவையில் ஏற்படும் விபத்துக்கள் தொடர்பாக ரயில்வே திணைக்கள அதிகாரிகளிடம் வினவியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர நாட்டில் சுமார் 1200 பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் உள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே இதன்போது கருத்து தெரிவித்த ரயில்வே திணைக்களத்தின் இயந்திரவியல் பிரிவின் மேலதிக பொது முகாமையாளர் கே கே ஹேவா விதாரண 5 புதிய ரயில் பெட்டி கட்டமைப்புகளை கொள்முதல் செய்ய அனுமதி கிடைத்துள்ளதாக கூறினார். அந்த ரயில் பெட்டிகள் அனைத்தும் 3ஆம் வகுப்பு குளிரூட்டப்பட்ட பெட்டிகளை கொண்டவை என கே கே ஹேவா விதாரண தெரிவித்தார்.
இலங்கை அரசாங்கத்திடமிருந்து பணத்தை மோசடி செய்தமை மற்றும் ஏனைய காரணங்களுக்காக தண்டனை விதிக்கப்பட்டுள்ள அமெரிக்க முதலீட்டாளரும் அரசியல் நிதி திரட்டுவருமான இமாட் சுபேரியின் தண்டனை குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி அவருக்கான 12 ஆண்டு சிறை தண்டனையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முழுமையாக குறைத்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தின் உயர்மட்ட தலைவர்கள் மத்தியில் இலங்கையின் பிம்பத்தை மீட்டெடுக்கும் பிரச்சாரத்துக்காக அவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான இலங்கை அரசாங்கத்திடமிருந்து பெருமளவு பணத்தை பெற்றிருந்தார். தரவுகளின்படி அவர் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து 6.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றிருந்தார். எனினும் இதில் 5.65 மில்லியன் டொலர்களுக்கும் அதிகமான தொகையை தனக்கும் தனது மனைவிக்கும் நலனுக்காக பயன்படுத்தினார். அத்துடன் இலங்கையிடம் உறுதியளித்த உரிய பணிகளில் மேற்கொள்ளப்படவில்லை என்ற அடிப்படையில் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு 12 வருட சிறை தண்டனையும் அளிக்கப்பட்டது. எனினும் 2025 மே 22ஆம் தேதியன்று ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்ட மன்னிப்பு திட்டத்திற்கு அமைய சுபேரியின் முழு தண்டனையும் குறைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.